உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இப்போ நம்ம changezi bread roll ready பண்ணுறதுக்கு ஃபில்லிங்ஸ் பார்க்கலாம், எப்படி செய்யலான்னு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே இதில் வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே கொஞ்சம் தக்காளியும் சாப் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் பெப்பர் போடுவோம், கொஞ்சம் சீரகத்தூள், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக சிக்கன் மசாலா. இப்போ இதெல்லாம் சாப் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக உப்பு. சிக்கன் வந்ததுக்கப்புறமா கிழங்கு, உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், இதை ஸ்மாஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தக்காளி சாஸ், டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு சோயா சாஸ், கொஞ்சோண்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கலாம். வெங்காயத்தாள், கொஞ்சம் கொத்தமல்லி. ப்ரெட்டோட நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு பால் இருந்தால் பாலால், இல்லைன்னா தண்ணியால் கூட நம்ம இப்படி நினச்சிக்கலாம் ப்ரெட்டை. இதை லைட்டாக இப்படி அழுத்தி விடுங்க. கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம செஞ்சு வச்ச இந்த சிக்கன் இன் ஃபில்லிங்கை எடுத்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் லைட்டாக இப்படி டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டில் வச்சு இப்படி இப்படி சைடாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே சீஸ் போட்டுருங்க. போட்டுட்டு இது இந்த மாதிரி பால் வச்சு நனைச்சி இப்படி பிடிச்சிக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ப்ரெட்டு ரோலை ஒன்று ஒன்றா வந்து அதில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும், டெலிஷியஸாக. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.